எந்த அளவுக்கு பயனளிக்குது. இன்றைக்கி எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட இந்த தலைப்புகள் ரொம்ப முக்கியமானது. அதை அவங்க கடைசியில் ஐயா அவர்கள் கன்சாலிடேட் பண்ணுவாங்க. பவித்ரா அவர்களுடைய தலைப்பு வந்து இன்றைக்கி விந்தனுடைய ஒரே உரிமை அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த யாராவது நடிகர் வரலன்னா நடிகருக்கு பதிலாக வேற ஒருத்தர் வாசிப்பார்ல அந்த கதையில். அவங்க நேற்று காலையிலே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, சார் எப்படியா பண்ணிடுங்க சார், வேறு வழி இல்லை அப்படின்னு. அவங்க தாத்தா ஹாஸ்பிட்டல் வந்துடுவாங்க. இருந்தாலும் வந்தாங்கன்னா அவங்களே சொல்ல சொல்லுவோம். அதுக்கு முன்னால் அந்த கதையை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவருடைய சார்பாக தலைவரை அனுமதி கேட்டுக்கொள்கிறேன் பேசுறது. நண்பர்களே, இந்த விந்தனுடைய கதை ஒரே உரிமை, இது செம்மலரில் மேதின சிறப்பு இதெல்லாம் வந்து இந்த கதை ஏற்கனவே ஒரே உரிமைன்னு இந்த கதையை நான் படிச்சிருக்கேன். நீங்கள் ஏராளமான சிறுகதைகளை பற்றி நாம் நிறையா விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். சிறுகதைகள் எப்படி மனித மனதத்தை பக்குவப்படுத்தக்கூடியது, மிக மிக ஷார்ப்பாக ஒரு விஷயத்தை வந்து மக்களோடு கொண்டு சேர்க்கக்கூடியது சிறுகதை என்பதை நாம் உள்வாங்கிக்கணும். அந்த அடிப்படையில் இந்த சிறுகதை விந்தனால் எழுதப்பட்டது. இந்த விந்தனை பற்றி நான் ஏற்கனவே கல்லூரி படிக்கிற காலத்திலே நான் அவரோடு அவருடைய கதைகளை பின்பற்றி போனவன். விந்தன் வந்து 16ல் பிறந்தவர், 1916ல் 75ல் இறந்துடுறார், 60 வயசில் இறந்துடுறார். அவர் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர், கருமாறுன்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தில் பிறந்தவர். சின்ன வயசில் படிக்க முடியல, படிக்க வசதி கிடையாது, படிப்பை நிறுத்திடுறாங்க. திரும்ப அவர் கொஞ்ச நாள் கழிச்சு பிறந்த ஊர் வந்து நாவலூர், சென்னை பக்கத்தில். நீங்கள் நாவலூர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாடூர், நாவலூர், சோழிங்கநல்லூர், அந்த ஊர் நாவலூர் சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய ஊர். அங்கேருந்து சூளையில் போய் அவர் வேலை பார்த்துட்டு வர்றார். சூளைங்கிறது லயோலா காலேஜ் பக்கத்தில், சூளை சூளமேடு இதெல்லாம் அந்த பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அவர் மீண்டும் இரவு பள்ளியில் படிக்கிறாரு, அதே அவரால் தொடர முடியல. மீண்டும் என்ன செய்கிறாருன்னா ஓவியக் கல்லூரியில் படித்து பார்க்குறாரு, அதுவும் அவரால் தொடர முடியல. இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது, ஏன்னா அவருக்கு வயிறு பசி பிரச்சனையாகுது. அதனால் அவர் ஒரு தமிழரசு அப்படிங்கிற பத்திரிகையில் அச்சுக்கோர்க்கும் வேலையில் ஈடுபடுறார். அதான் அவருடைய வேலை. அந்த காலத்தில் இந்த திடல் ப்ரெஸ்ஸு எழுத்து எண்ணி எண்ணி அச்சு வைக்கிறது, அந்த வேலை அவர் தமிழரசில் பண்ணுறாரு. அவர் பண்ணி அதனுடைய தொடர்ச்சியாக அந்த பண்ணுற போதே அந்த கொடுக்குற அந்த செய்திகளெல்லாம் அவர் வாங்கி வாங்கி படிக்கிறாரு. இலக்கியத்தின் மேலே அவருக்கு ஆர்வம் ஏற்படும். புத்தகம் படிக்க ஆரம்பிக்கிறார். புத்தகம் படிக்க ஆரம்பித்து அதிலிருந்து அவர் என்ன செய்கிறாருன்னா தொடர்ச்சியாக அவரே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்றாரு. அதுலேருந்து ஆனந்த விகடனுக்கு வர்றாரு. ஆனந்த விகடனில் அச்சுக்கோர்ப்பு வேலையில் ஈடுபடுறாரு. ஆனந்த விகடனிலிருந்து மீண்டும் என்ன செய்கிறாருன்னா கல்கி கிருஷ்ணமூர்த்தியால் கவரப்பட்டு அந்த கல்கியில் பண்ணுறார். கல்கியில் அச்சுக்கோர்க்கிற போது அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுத்தாளராகவே மாறுறார். அவர் எழுத வைக்கிறார் கல்கி.
இவங்க அப்பா பேர் கோவிந்தன், இவருடைய பேர் கோவிந்தன், அவர் வேதாச்சலம். இவங்க அப்பா பேர் வேதாச்சலம், இவர் பேர் கோவிந்தன். ஆனால் விந்தன் அல்ல அவருடைய பேர். விஜய்ங்கிற தலைப்பில் அவர் வந்து தினமணி கதிரில் முன்னால் அதில் எழுதுறார். கல்கி கிருஷ்ணமூர்த்தி கூப்பிட்டு, விஜய் வேண்டாமப்பா, அது பேர் நல்லா இல்லை, நீ என்ன செய்கிறன்னா உங்கள் அப்பா பேரையும் சேர்த்துக்க, வி ஓம்பல் இருக்க விந்தன் எடுத்துக்க, அதனால் விந்தன் வச்சுக்கலாம், வேதாச்சலம் பையன் விந்தன், எப்படி வேணாலும் வச்சுக்கன்னு சொல்லி விந்தன் அவருக்கு பெயர் சூட்டினார். அதில் இருந்து எழுத்தாளராக மாறினார். விந்தன் வந்து நாம் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நெட்டில் போய் பாருங்கள். நானே காலையில் அவங்க சொன்ன பின்னால் தான் பார்த்தேன். அவ்வளோ பெரிய பிரமாமான ஏராளமானவர்களுக்கு விந்தன் கவிதைகள் படிச்சிருக்கேன், 2 பாகம் இருக்குது படிச்சிருக்கேன். அவருடைய கதைகள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமானவை, சமூகத்தை நேரடியாக தாக்கக்கூடியவை, சமூகத்தோடு ஊடாடுபவை. சமூகத்தை பற்றி புரிந்து கொள்ளாதவன் கதை எழுதுனானா அவனுக்கு சமூக உணர்வு இருக்காது. அம்மா சொன்ன கருத்தில் கூட எனக்கு உடன்பாடு கிடையாது. கற்பனையெல்லாம் வாழ்க்கையில் ஈடுபடாது, கற்பனையெல்லாம் வேலைக்காது. இதில் அழகாக சொல்லுவார் விந்தன், ஒரு விவசாயியா இல்லாதவன் விவசாயத்தை பற்றி எழுதினான்னா கண்ணீரை தோய்த்து எழுதுவதை ஒழிய அது உண்மையான எழுத்தாக இருக்காது. அது தெரியாது, விவசாயம் பண்ணுறது தான் தெரியும். ஒரு மாடு வச்சு கறக்கிறவனுக்கு கறக்கிறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிற விஷயம் தெரியும். தீக்குள் கையை வைத்தால் தான் நந்தலாலா அது சுட்டா என்ன உணர்வு இருக்குங்கிறது தெரியும். அப்படி அவர் அப்படி பேசுகிறார், எழுதுறார், அதை புரிந்து கொள்கிறார். வாழ்க்கையை புரிந்து கொள். வாழ்க்கை தான் சிறுகதை, வாழ்க்கை தான் கவிதை, வாழ்க்கை தான் நாவல்னு அவர் ஆரம்பிக்கிறார். இது ரொம்ப வித்தியாசமானது. எப்போ 1930 வயசு, கிட்டத்தட்ட 20 வயசுல எழுத ஆரம்பிச்சிடறாரு. 16 பிறக்கிறாரு, 36 எழுத ஆரம்பிச்சிடறாரு. எழுத ஆரம்பிக்கிற போது அவருடைய கதைகள் பிரபலமாகுது. பிரபலமான உடனே இவர் என்ன செய்கிறாரு, இவரை கிருஷ்ணமூர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி இவர் வந்து நீ வசனமெல்லாம் நல்லா எழுதுறிய, பாடல் கூட எழுத அப்படின்னு சொல்லி உடனே இவருக்கு ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருடைய தொடர்பு ஏற்படுது. சினிமாவுக்குள்ளே போகிறார், சினிமாவுக்கு வசனம் எழுதுறார், கதை எழுதுறார். அதில் வந்தது தான் அன்புன்னு ஒரு படம். நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த டென்ட்டு கோட்டையில் நோட்டீஸ் போட்டு அடிச்சு போவான் அன்பு. அது என்ன காரணம்னா பாலும் பாவைன்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அந்த கதை எல்லாரும் ஈர்த்ததுனால அந்த சினிமா எடுக்கணும்னு ஏவிஎம் முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இவரையும் பயன்படுத்துவாங்க. சினிமாவுக்குள்ளே புகுந்துடுறாரு. சினிமாவுக்குள்ளே புகுந்து அன்பு கூட்டுக்கிளி எம்ஜிஆர் நடித்த படம், வசனம் இவர் எழுதினவர் தான். விந்தனுடைய கதை வசனம் அன்பு, கூண்டுக்கிளி, பார்த்திபன் கனவு, பழைய படம், ஏராளமான பாடல்கள் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் ராம விந்தனுங்கிற ஒரு ஆள் இவ்வளவு சினிமா படத்துக்குள்ள இருந்திருக்கிறாரு, கதை எழுதியிருக்கிறாரு, நிறைய நாவல்கள் எழுதியிருக்கிறாரு, கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. அப்படிங்கிற விஷயம் தமிழகத்தில் வெளிப்படையாக அல்லது பரவலாக பேசப்படவில்லை. கலைஞரை பற்றி பேசல, விந்தனை பற்றி பேசல.
விந்தன் முழுமையும் மாறுபட்டவர். அந்த சமூகத்தை புரட்டி போடக்கூடிய கதைகளை எழுதுகிறார். அவர் எழுதின இன்னும் அவரை நிறைய நீங்கள் நான் பூரா எடுத்து வந்தேன். இதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தால் இதுக்கு ஒரு மணி நேரம் பேசலாம். ஏன்னா விந்தனை பற்றி நான் ஒரு 11:35 முடிச்சல, எனக்கு டைம் அவங்களுக்கு கொடுக்கணும். டைம் பவுண்டட் எனக்கு பாருங்கள், இவ்வளவு கதைகள் 20 புத்தகங்கள் இருக்கிறார், சிறுகதைகள் 10-20 கட்டுரைகள் இருக்கிறார், 7 படத்துக்கு வசனம் எழுதியிருக்கிறார், பாடல்கள் எழுதியிருக்கிறார். 7 படத்துக்கு வசனம் இருக்கா, பாடல் எம்ஜிஆர் படத்துக்கே வசனம் இருக்காருன்னா பார்த்துக்காங்களேன். பாடல்கள் எழுதியிருக்கிறாரு, இயக்கியும் செய்திருக்கிறார். அதோட இருந்து அந்த சினிமா பட நிறுவனத்தில் இணைஞ்சு அந்த வேலைகளை செய்திருக்கிறார். இத்தகைய ஒரு இலக்கியவாதியாக பரிணமித்த விந்தன், ஆனால் சாதாரண ஆளாக இல்லாமல் அவர் எழுதுகிற கதைகளெல்லாம் மக்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அல்லது எளிய மக்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய அல்லது உழைப்பாளுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு முற்போக்கார எழுத்தாளராக இருந்திருக்கிறார் என்பதை வரலாறு. முற்போக்கார எழுத்தாளர். ஏன் அந்த ஒரே உரிமைங்கிறத சமரில் போட்டாங்கன்னு பார்த்தேன், அதுதான் நியாயமாக இருந்தது. ஒரு கதையை பார்த்துக்கோ. உண்மையிலே அவங்க பேசியிருக்கணும் இந்த கதையை, என்னோட அருமையாக பேசியிருக்காங்க. தை மாதம் ஊருக்கு வந்தேன், அறுவடை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கதை இவர் எழுதுகிற கதை ஒரே உரிமை. அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கிற போது சரி களத்து மேட்டில் போய் பார்த்தோம், கொஞ்சம் நிலம் இருக்குது, போனேன் போய் பார்த்தேன். அங்கே பார்த்தா எல்லோரும் வேலை அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தரை பார்த்தா எனக்கு அறிமுகமான ஃபேஸ் மாதிரி இருக்குது. அந்த ஆளை பார்த்தா அறிமுகமான ஆள் இருக்கு மாதிரி, வாப்பா அப்படின்னு ஒருத்தரை கூப்பிடுறாரு. நீ சோலையப்பன் தானே? ஆமாங்க சோலையப்பன் தான். அப்படியா, சரின்னு சொல்லி அவர் நீ சாயங்காலம் வா, கூட பேச வேண்டியிருக்குன்னு சொல்லிடுறாரு. அதுக்கு முன்னால் தொடர்ச்சியாக கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் வருது. இவருடைய கதையில் அந்த சித்திரை மாதம் மீண்டும் வர்றார், ஊருக்கு வர்றார். இவர் சென்னையில் இருக்கார், தஞ்சாவூர் பகுதிக்காரர் வைங்களேன். இவங்க தஞ்சையை தான் சுற்றிக்கிட்டே வருது, சென்னை போயிடுறார். ஏன்னா அது டெல்டா பிரதேசம், தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. வேலை நிறுத்த வேண்டும்னு எழுதினவர் விந்தன், சாதாரண ஆள் அல்ல. வேலை நிறுத்தம் ஏன், வேலை நிறுத்தம் வேண்டும் அப்படின்னு கவிதைகள் கட்டுரைகள் படைத்தவர் விந்தன். அவர் கவிதைகள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு கலைஞருடைய காலத்தில் நாட்டுடைமையாக்கப்பட்டது. இப்படிப்பட்ட அந்த விந்தன் எழுதுகிறாரு. சித்திரை மாதம் வர்றாரு. வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்கு ஊருக்கு வர்றாரு, வசதியான ஆள் கொஞ்சம். இவருக்கு இவங்களுடைய நண்பர் வீட்டில் தங்கியிருக்காரு. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் உணவு தயார் பண்ணி நிறைய பண்ணுறாங்க. அவங்க அவர் எழுதுறாரு, விந்தன், என்னுடைய நண்பருடைய மனைவி ரொம்ப முன்யோசனை உடையவங்க, எங்கே இவர் வந்து அங்கலாச்சிக்கிட்டு சாப்பிடாம போயிடக்கூடாது அப்படின்ட்டு போடும்போதே சாப்பாடு 2 பங்காக போட்டுறாரு. கம்மியாக கேட்க மாட்டாரா என்ன பண்ண வச்சுட்டு இவர் போட்டு போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா ஒன்றும் வேலையாகலை, அதனால் இனி இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு வச்சு என்ன பண்ணுறாருன்னா, இந்த சாப்பாட்டை தாக்கு பிடிக்காமல் எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டுடலாம்னு எழுக்கிறார். எடுத்து வெளியில் வர்றார். வெளியில் வரும்போது இந்த எச்சில் இலையை சுருட்டி எடுத்துக்கொண்டு வருகிறார். வரும்போது அந்த அம்மா, ஐயோ ஐயோ இலையை எடுக்காதீங்க, புண்ணியமெல்லாம் போயிருங்க, இலையை எடுக்காதீங்க, போட்ட புண்ணியம் இல்லாமல் போயிருங்க. அதுக்கு அவர் எழுதுறார் விந்த, இந்த சோம்பேறி பயலுக சாப்பிட்டுட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டான். இவன் அந்த இலை எடுக்கிறதுக்கு என்ன ஒரு தத்துவம் வச்சிருக்கான் பார்த்தீங்க, எழுதுறாரு சார். அந்த இலை எடுக்கிறதுக்கு என்ன ஒரு தத்துவம் வச்சிருக்கான் பாருங்க. சாப்பிட்ட இலையை எடுத்தா புண்ணியம் இவங்களுக்கு சேராம போயிடும், அதனால எச்சி இலையை நீயே எடு என்று சொல்லுது மாதிரி தத்துவத்தை அதில் இந்த நாட்டில் பரப்பியிருக்கிறான்னு சொல்லி இந்த இலை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. பரவாயில்லைங்க, அந்த தத்துவம் உங்களோட இருக்கட்டும், புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும், இலையை நான் எடுத்து போறேன்னு போறாரு. பாருங்க, விஷயத்தை உள்ள ஒரு விஷயத்தை சொல்றாரு. மறுப்பை எப்படி போறாருங்க, சனாதனத்துக்கு எதிரான விஷயத்தை கொண்டு போறாரு. இலையை எடுத்து வெளியே வர்றாரு. வெளியில வந்தால் ஒரு 2 பேர் போட்டி போடுறாங்க. ஒன்று ஒரு நாய், இன்னொன்று சோலையப்பன். நாயும் சோலையப்பனும் எப்படி இருந்துக்கிறாங்க? நீங்கள் நாய் வீட்டில் வளர்த்துருந்தீங்கன்னா தெரியும். நாய் நம்ம வீட்டில் இருந்தீங்கன்னா, நீங்கள் நான் எத்தனை பேர் வளர்த்துறீங்கன்னு தெரியல, எங்கள் வீட்டில் வாய் இருந்துச்சு. இப்போ கூட தோட்டத்துக்கிட்ட வந்தால் நாய்க்கு அடிக்கடி பிஸ்கட் வாங்கி போடுவேன். நாய் வந்தேன்னா அப்படியே ஓ அப்படிங்கும், வாயை திறக்கும், வாயை அப்படி திறக்கும், அப்படி நாக்கை வெளியே நீட்டும், வாலை ஆட்டிக்கிட்டே இருக்கும், அப்படியே உரசிக்கிட்டே நிற்கும். ஏன் போடுறா அப்படின்னு அர்த்தம். நீ வாட்டுக்கு வந்துட்டு போயிடாடா. நீங்கள் நாய் வச்சுருக்கிறீங்கன்னா தெரியும். நாயை இல்லாதவங்க நாயை பற்றி எழுத முடியாது. விந்தனுக்கே தெரிஞ்சிருக்குது. சோலையப்பன் கிட்டத்தட்ட இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்படிங்கிறான், நாக்கு வச்சிருப்படுறான், சாப்பாடு கிடைக்குமான்னு பார்க்குறான். இங்கே ஒன்றே ஒன்று தான் அந்த நாய்க்கு இவனுக்கு இல்லை, இவனுக்கு வால் இல்லை, ஆட்டது, அவ்வளோதான். அது எழுதுறாரு. இவன் எனக்கு கேட்குறான், ஏப்பா நீ வந்து சாப்பாட்டுக்கு இப்படி வந்து நிற்கிறிய, இதுங்கெல்லாம் நியாயமா அப்படின்னு சொன்னபோது, என்ன பண்ணுறதுக்கா, வயிறுன்னு ஒன்று இருக்குங்களா, பசிக்குதுங்களே, சாப்பிடணும்ல, நான் என்ன செய்யறது அப்படிங்கிறான். ஏதாவது நீ வேலைகளை போக வேண்டியது, எங்கெங்கே வேலை கிடைக்குது, நான் வேலை கிடைச்சா போயிடுவேன்ல. எப்போ எல்லாம் அறுவடை காலத்தில் வேலை கிடைக்குது, மற்ற நாள்லாம் என்ன வேலைக்கு போகிறது, வேலை கிடைச்சா போயிடுவேன், வேலை இல்லை, பசிக்குது, இதுதான் வந்து இப்படி பிச்சை எடுக்க வேண்டியிருக்குது, நீங்கள் போடுவீங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேங்கிறான். ஆனால் இருந்தாலும் நீ வந்து பிச்சைக்கு வர்றது இங்கே வேறு வேலை பார்க்க வேண்டியது, வேறு கூலி வேலை பார்க்க வேண்டியது. எங்க கிடைச்சா நான் ஏங்க வர்றேன், வேலையே கிடைக்காம தானேங்க நான் இப்படி ஒரு நெருக்கடிக்குள்ளே தள்ளப்படுறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் கடைசியில் வேறு என்ன சொல்கிறாரு, சரி இங்கே வா, நீ வந்து என்ன செய்ய, இந்த ஒரு எட்டனா தர்றேன், போய் சாப்பிட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய்க்கு அந்த எச்சலையை போட்டுரு. எட்டனாவை போட்டார் அப்படின்னு எழுதுறான். மறந்துடாதீங்க. எட்டனாவை போட்டார் அப்படின்னா கையில் தள்ளி நின்று போட்டார். எப்படி ஐயரு விபூதி போடுற மாதிரி. அதில் இருக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ விந்தன் எவ்வளோ விவரமாக எழுதியிருக்கான் பாருங்க. அந்த கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா இதை பற்றி எழுத ஒரு 100 பக்கம் எழுதிடுவேன் நான். அவ்வளோ விஷயங்கள் அதில் சனாதனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. பக்கமே 2.5 பக்கம் தான் கதை. அடுத்து போகிறாரு. ஆமாம், இது ஏன் இப்படி பண்ணுறாங்க இந்த ஜனங்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க அவர் எழுதுறாரு இந்த கதையில். இந்த ஜனங்கள் ஏன் அப்படி இருக்கிறான்? வசதியும் செல்வாக்கு இருந்ததுன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறேன், ஏங்க வாங்க வாங்கன்னு நம்மளை கூப்பிடுறேன், சாப்பிடலன்னா உபசரிக்கிறேன், ஒரு நேரத்துக்கு சாப்பாடுக்கு ரெண்டு நேரத்துக்கு சாப்பாடை கொட்டுறேன். இவனை மாதிரி கஞ்சி இல்லாதவனுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க, ஏன் தான் இந்த சமூகம் இப்படி இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. இது ஒரு இடையில இந்த சமூகத்தை பற்றிய ஒரு கிரிட்டிசிசம். தொடர்ச்சியாக என்ன செய்கிறாருன்னா, இவர் இரக்கமில்லாத சமூகத்தோட இவனை என்னவாவது ஒரு மேடை தீரணும், இவன் இப்படியே விட்டால் பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் வீட்டில் வந்து யோசனை பண்ணி பார்க்குறாரு. வீட்டில் வந்து யோசனை பண்ணி பார்த்து சரி இவனை டே சோலை இப்போ சாயங்காலம் வந்துருன்னு சொல்கிறாரு. வந்துடுறேனுங்க சாமி அப்படின்னு சொல்கிறாப்புல. வந்துடுறேங்க சாமி, வந்துடுறேங்கன்னு தானே சொல்லணும், சாமின்னு எதுக்கு வேற இழுக்கிறேன் அப்படின்னு அதுலேயும் அவருக்கு, ஏன்னா சென்னையில் இருக்கிறாரு. இதை வீட்டுக்கு வர்றா, மாலை வந்தோடனே ஏப்பா நீ வந்து உனக்கு உன்னுடைய வறுமையை போக்கிறதுங்கிறது இடையில நிறைய எழுதுறாரு. அதில் அவங்க நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஆயிடும். அதை 3 பக்கம் தான், 3 பக்கம் வரியை விடவே கூடாது. சொல்லேப்பா நான் உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுன்னு முடிவெடுத்துக்கிறேன், நீ வேலை கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் உனக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கலான்னு. என்னங்க கடைங்களா? எனக்கா? எனக்கா? நான் யாருன்னு தெரியுங்களா? நான் பரப்பேங்க அப்படி எழுதுறேன். நான் பரப்பேங்க, எனக்கு கடை வச்சு தர்றேங்கிறீங்க. ஏப்பா என்னப்பா இப்படியெல்லாம் பரப்பைய பரப்பையன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா. நானா சொல்கிறேன், ஊரில் இருக்கவன் சொல்கிறேன், ஊரில் இருக்கவன் சொல்கிறேன், உங்களை மாதிரி இருக்கிற ஆளுகள் சொல்கிறாங்க. பாருங்க, ஊரு சேரி, அதை சொல்கிறேன், ஊரு சேரி. ஆனால் ரொம்ப ரொம்ப அருமையான கதைங்க, ரொம்ப முற்போக்கான கதை. அதனால தாங்க சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. இந்த காலத்தில் போய் இப்படி சொல்கிறீங்க, இந்த காலத்து அதெல்லாம் பழைய காலம். இப்பெல்லாம் வந்து சாமி கும்பிடே போகலாம். ஆமாங்க அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க. எங்கள் ஊர் தர்மகுத்தா கூட சொன்னார், இப்பெல்லாம் வந்து பரப்பையை கூட கோயிலுக்குள்ள போகலாம் அப்படி எழுதுறாரு. பரப்பையை கூட கோயிலுக்குள்ள போகலான்னு சொல்லி கூப்பிட்டாரு. நீங்கள் வாங்க கோயிலுக்குள்ள போகலான்னு சொன்னாங்க. அன்னைக்கு தான் ஒருத்தர் வேலைக்கு கூப்பிட்டா, சாமி அப்புறம் பார்த்துக்கலாம், சாப்பாட்டு போகிற வழியை பார்ப்போம், கோயிலுக்குள்ளே போனால் தான் என்ன போட்டத்தான் என்ன, அதை நான் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி இல்லாட்டா நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி சோத்துக்கு வழி போகலன்னா வேலைக்கு போயிட்டேனுங்க அப்படிதான் சொல்கிறாங்க அப்படிங்க. வேலை, வறுமை, சாமி எல்லாம் அதுக்குள்ள ரொம்ப நாசூக்காக இந்த கதையில் எழுதுறாரு. அப்புறம் இவர் வந்து சரி நான் உனக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாருன்னா கதையை முடிவுக்கு கொண்டு வந்துடுவோம். இவர் ஊர் பக்கத்தில் ஒரு பெட்டி கடை வச்சு கொடுக்கணும்னு முடிவு எடுக்கிறார். பெட்டி கடை வச்சு முடிவெடுக்கிறவர் பக்கத்து ஊருக்கு கொஞ்சம் அதிகமாக வீடு இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரில் அந்த ஒரு கடை வைக்கிறாரு. கடை வச்சு அதுக்கு ரொட்டி கடை, ரொட்டி கடையில் ரொட்டி மிட்டாயெல்லாம் வச்சு அதுக்கு செல்ஃபு இதெல்லாம் தயார் பண்ணி, வாப்பா சோலையப்பா, இதில் வந்து ரொட்டி மிட்டாயெல்லாம் வச்சாச்சு, நீ வந்து இனிமேல் எந்த கவலையும் இல்லை, நீ விற்று இதை உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கலாம், கூலி வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்கட்டாலும் சரி உன் வயிற்று பாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை தொடரலாம். வேறு நம்ம உன் பேர் வேணால் அவன் பேர் பெட்டி கடைக்கு உன் பேரே வச்சிருவோம், சோலையப்பன் பெட்டி கடை, ரொட்டி கடை, சார் பெட்டி கடை, சோலையப்பன் ரொட்டி கடை. இந்த ரொட்டி கடை வச்சாச்சு. ரொட்டி கடை வச்சு சோலையப்பா எனக்கு கொடுத்துட்டாரு. இவன் சொல்ற, ஐயா எனக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஐயா ரொட்டி கடையை அப்புறம் நீ போப்பா, போய் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிற, இன்ன விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்க, இன்ன விலைக்கு விற்றா உனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிடுறேன். இவர் போயிடுறாரு. ஒரு 10 நாள் கழிச்சு லெட்ரு வருது, உடனே புறப்பட்டு வரவும். என்னடா இது, சென்னைக்கு இப்போ தான் வந்தான், இவன் சோலையப்ப எதுக்கு இப்படி எழுதியிருக்கிறான் அப்படின்னு திரும்ப ஊருக்கு புறப்பட்டு வர்றான். ஊருக்கு புறப்பட்டு வந்தோடனே, ஐயா உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்லணும். ஏப்பா என்னப்பா பெட்டி கடையில் எல்லாமே அப்படியே இருக்குது, ஒன்று கூடவே விற்கலையே, ரொட்டி இருக்குது மிட்டாய் இருக்குது, ஒன்றும் விற்கவே இல்லையே. ஏங்க நான் தான் சொன்னேனுங்களே, கேட்க மாட்டேங்கிறீங்க. பக்கத்தில் முதலியார் கடை வச்சுருக்காரு, முதலியார் கடையில் நல்லா தான் வியாபாரம் ஆகுது பாருங்க, கூட்டம் பாருங்க, நீங்கள் பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு, எல்லாம் ரொட்டி வாங்குறாங்க, மிட்டாய் வாங்குறாங்க. நான் பரப்பேன்னு தெரியும், ஏன் ஒருத்தரும் வரமாட்டேங்கிறேன், இது எங்கே யார் வாங்குவா, இந்த கடையில் வச்சுட்டு நான் என்ன செய்யறது? இன்னும் திரும்ப திரும்ப இதே சொல்லிகிட்டு இருக்க. ஐயா என்ன ரொட்டியெல்லாம் இங்கே யாரும் சாப்பிடல, சாப்பிடுவானு வசதியானவனுங்க, உயர்ஜாதிக்காரன் ரொட்டி சாப்பிடுவான், மிட்டாய் சாப்பிடுவான், இவன் கூழும் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கா, ரொட்டி கிடைக்குது பாரு. அதனால என் ரொட்டி இங்கே கொடுத்த ரொட்டி மிட்டாய் அப்படியே இருக்குது, நான் ஒன்றுமே தொடலை, நீங்கள் இந்த ரொட்டி மிட்டாய் கடையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு போயிருங்க, உங்கள் பொருள் உங்களது என்று சொல்கிறார். அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த தீட்டு என்பது இதுதான் அந்த விந்தனுடைய கடைசி சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்லி இவ ஏப்பா அப்போ நீ என்னதான் வேலை செய்கிறாங்க பாருங்க, இந்த சமூகத்தில் எங்களை ஒடுக்கி வச்சவங்க இதை செஞ்சு பிழைக்க முடியாத ஒரு சூழ்நிலையத்தை வச்சுருக்கிறாங்க, நாங்கள் இதை தவிர எங்களால் வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ என்னதான் வேலை செய்வேன், ஒரே வேலை செய்யலை, எங்களுக்கு இருக்க ஒரே, உனக்கு என்னதான்ப்பா உரிமை இருக்குது இந்த நாட்டில், உனக்கு என்ன உரிமை இருக்குது, சொந்தமாக பெட்டிக்கிட்ட வச்சு பிழைக்கிறது கூட உனக்கு உரிமை இல்லையானோன்னு இருக்குதுங்க. ஒரே ஒரு உரிமை தான் எங்களுக்கு இருக்குது. என்ன உரிமைங்க? தற்கொலை பண்ணிக்கிற உரிமை. தற்கொலை பண்ணிக்கிற உரிமை இருக்குது. இவர் சொல்றாரு, உனக்கு தற்கொலை பண்ணிக்கிற உரிமை கூட இந்த நாட்டில் கிடையாதுங்கிறத மறந்துடாத அப்படி இவன் நினச்சிக்கிறார். சொல்லலை, முடிச்சுக்கிறார். உனக்கு தற்கொலைக்கும் உரிமை கிடையாது. இந்த சமூகம் எப்படி இருக்குதுங்கிறத இந்த கதையை நீங்கள் எத்தனை வருஷம் 1948 எழுதணும் நினச்சி பாருங்க. இன்னைக்கும் இப்படி தான். மறுபடிக்கிட்ட போனீங்கன்னா தலித் மக்கள் வச்சிருக்க கடைக்கு யாரும் டீ குடிக்க போகிறது.
எங்கே டெல்லி போகாதீங்க, டெல்லிக்கெல்லாம் போகாதீங்க. இந்த உணவு தீட்டு சனாதனம்ங்கிற விஷயத்த இதை விட எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு கதை மூணே மூணு பக்கம் செம்மலரில் இதை எழுதியிருக்கிறாங்க. ஒரே உரிமை, இவனுக்குரிய உரிமை கூலி வேலை பார்க்கறது, பிச்சை எடுக்கிறது, செத்து போயிடுது. இதை தவிர அவனால் எந்த வாழ்க்கையும் வாழ முடியாது, இந்த சமூகம் அவனை ஏற்றுக்கொள்வதில்லை என்கிற விஷயத்தை நறுக்கு தெரிச்ச மாதிரி இந்த கதையை படிச்சீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம கூட இந்த சமூகத்தின் மேலே ஒரு கோபம் வரும். இந்த ஜாதிய கொடுமைகள் எப்படி இருக்குது, இன்றைக்கு வரைக்கும் அது நீடிச்சிருக்கு, இப்பவும் நீடிக்குது, இப்பவும் நீடிக்குது. நீ கிராமத்தில் இங்கேருந்து நான் பல்லடத்துக்கிட்ட போனால் இது சாதாரண விஷயம். ஒரு சின்ன விஷயத்துக்கு போயிருந்தேன். அங்கே சொன்னால், எப்பா வர்ற அந்த சமையல் பண்ணுறவங்கெல்லாம் புழங்குற ஜாதியான்னு என்கிட்ட கேட்டார். சமையல் பண்ணுறவங்கெல்லாம் புழங்குற ஜாதியா அப்படின்னாரு. சாப்பிட்றவங்க அப்படின்னு, ஏய் சாப்பிட்றவங்க நம்ம சமையல் பண்ணுறவன் புழங்குற ஜாதியா? கிராமத்தோட மற்றவனால உள்ள விடாதுன்னு அர்த்தம் சமையல். ஆனால் இப்போ விஷயம் வேற, நகர்ப்புறங்களில் வேற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக தெரிஞ்சால் உள்ள விட மாட்டான். டீ கடையில் டம்ளர் மாதிரி தான், தொட்டாங்கச்சி மாதிரி, அந்த சிரட்டை மாதிரி தான், அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக இந்த சமூக பழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்பதை மிக அருமையாக அந்த ஜாதிய கொடுமைகளை அன்றிலிருந்து இன்று வரை விந்தன் அழகாக எழுதிட்டு இருக்கிறார். எல்லா கதையும் இப்படித்தான் இருக்கு. ஒரு 10 கதை படிச்சிருக்கிறேன். 10 கதை இந்த ஜாதிய எதிர்ப்பு என்பது தொடர்ச்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கும் இந்த கதை உயிர்ப்போடு விளங்குகிறது. இவனுக்கு ஒரே உரிமை, தலித்துகளுக்கான ஒரே உரிமை, தற்கொலை செய்வதற்கு கூட வாய்ப்பு. தற்கொலை பண்ண முடியாது, பிடிச்சி அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க தற்கொலை பண்ண இன்னொருத்தர் பிடிச்சி உள்ள போடுவாங்க. அதுதான் இந்த சமூகம். அவர் இடத்துல சொல்கிறாரு, ஏங்க நான் வந்து நாய் கூட சேர்ந்து இப்படி நாக்கை நீட்டி நிற்கிறேன்னு இதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், வெக்கப்பட வேண்டியது நான் இல்லைங்களா, அரசாங்கம் இல்லை. இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அப்படியே எழுதி மொத்தமே ஒரு 3 பக்கங்க கதை. நானா வெக்கப்படணும்? எனக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்கிற இந்த அரசாங்கம் எல்லாம் வெக்கப்படணும், அவனே வெக்கப்பட மாட்டேங்கிறானே என்று இந்த கதை எழுதுகிற ஒரு அற்புதமான கதை. விந்தனுடைய கதையை படிங்க. அருமையான நிறைய புத்தகங்கள் இருக்கார் அவர். நீங்கள் ரொம்ப நேரம் சொல்லலாம் அவருடைய கதைகள்லாம் அவருக்கு நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அவருடைய முல்லைக்கொடியாளுங்கிற புத்தகத்துக்கு பரிசு கொடுத்துருக்குறாங்க. 2091 கலைஞர் ஆட்சிக்கு வந்த பின்னால் 2001க்கு பின்னால் அவருடைய நூல்கள் முழுக்கவே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குது. இல்லை என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இலக்கிய கலை ஆரம்பித்தோம்னா கடை தான் ஆரம்பித்தோம். என்ன கடைன்னா தேனி சீருடையானுடைய கடை. ரெண்டாவது படம் தொடங்க போதும் சோலை எப்போ ரொட்டி கடை. இந்த கடைக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கும்போது தெரியுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, நான் ஒரு கட்டுரை எழுதி தீக்கதில் கூட வந்திருந்தேன், உணவும் தீட்டுங்கிறது. அது ஒரு அரைப்பக்க கட்டுரை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அதுக்கு படித்து எழுதுனேன். கோசாமியினுடைய புத்தகத்திலேருந்து, சர்மாவினுடைய புத்தகத்திலேருந்து, சூரியபிய புத்தகத்திலேருந்து, ரொமிலா தாப்பருடைய புத்தகங்கள்லேருந்து ஏராளமாக படிச்சுட்டு இந்த உணவுக்கும் தீட்டுக்கும் மனிதனுடைய இந்திய நாட்டில் வித்தியாசமானது உணவுக்கும் தீட்டுக்கும் தொடர்ச்சியான வித்தியாசம் இருக்குது. தீட்டு தொடக்கூடாது, இப்படித்தான் போடணும். அதுக்காகத்தான் எட்டடாவை போட்டார்னு எழுதுறான்னு சொன்னேன். உணவும் தீட்டும் என்பது இந்திய நாட்டில் சனாதன அமைப்புகளால் கெட்டியாக கட்டப்பட்டிருக்கிறது. நாமும் அதில் கெட்டியாக இருக்கிறோம் என்று சொல்லி அதிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வதற்கு இந்த இலக்கிய களம் பயன்படும். நன்றி.